Hey guys, welcome to my channel. Yes, first ஓனரோட, முதலாவது ஓனரோட இந்த Toyota Vitz Edition 1 car பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் குறைஞ்ச விலையில் விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, கரெக்டாக இப்போ வரைக்கும், அதான் நீங்கள் இப்போ பார்க்குற இந்த 2025ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் இந்த வீடியோ பார்க்குறீங்க, இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் கரெக்டாக ஓடி இருக்குது, இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, லாஸ்ட்டு இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபுல்லாகவே நான் இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லி தரப்போறேன். என்னோடய சேனல் இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு லைக்கே பண்ணிவிட்டு வாங்க இந்த டொயோட்டோ விட்ஸ் காரை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். Welcome back to my channel. Yes, first owner, முதலாவது ஓனருடைய இந்த edition 1 Toyota Vitz model car விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு தயாரிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்க சொன்னால் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டது 2015ஆம் ஆண்டு 2015 இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2018 2018ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. நம்பர் பார்த்தீங்க சொன்னால் இங்கிலீஷ் நம்பர் CBDயில் தொடங்குது. இதோட கியர் மாடல் பார்த்தீங்க சொன்னால் ஆட்டோமேட்டிக் கியர் வசதி இதில் இருக்குது. இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்க சொன்னால் 1,36,655 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 1,36,655 கிலோமீட்டர்ஸ் இப்போ வரையும் ஜெனூன் மைலேஜ் இப்போ வரையும் ஓடி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க சொன்னால் இதோட பார்ட்ஸ் எல்லாமே ஒரிஜினல் பார்ட்ஸ் இதில் இருக்குது. Factory fit player with reverse camera வசதி இதில் இருக்குது. புதிய டயர்கள் இதுக்கு போட்டுக்கிறாங்க. ஒரிஜினல் ரிம் கப்ஸும் இதில் இருக்குது. ட்ராக்கிங் கண்ட்ரோல் வசதி இதில் இருக்குது. ரிமோட் கீ வசதி இருக்குது. Rear wiper, original floor carpets வசதி இதில் இருக்குது. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் கிளியராக இருக்குது. ஸ்பேர் வீல், டூல் கிட் எல்லாமே இதில் இருக்குது. அப்புறம் ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள். ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இதுக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொல்கிற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க சொன்னால் this is not a fix price. இப்போ நான் சொல்ல போகிறது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை, கட்டாயம் இந்த ப்ரைஸ்லேருந்து கொஞ்சம் குறைஞ்சி தருவாங்க. இந்த காருக்கு, இந்த Toyota Vitz Edition 1 model காருக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தா 69,90,000 இதுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ்.
69,90,000 இதுக்கு விற்பனைக்காக அவர் சொன்ன ப்ரைஸ். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ண்டு இல்லை. உண்மையாக இப்படி ஒரு கார் தான் தேடிக்கொண்டிருக்கிறீங்க, பிராண்ட் நியூ கார் இப்படி மாடல் வரையில் உங்களுக்கு இது ஓகே நினச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் நம்பர் கேளுங்க, நம்பர் தாரன். கமெண்ட்டில் நம்பர் போகிறோம், அந்த நம்பரில் கால் பண்ணி நீங்கள் ப்ரைஸை குறைக்கிற பற்றி கழிச்சு பார்க்கலாம். ஏன்னு சொன்னால் கார் நல்ல கண்டிஷனில், அதுவும் ஒரு கை பாவனை, ஃபர்ஸ்ட் ஓனரோட விற்பனைக்கு நிற்கிறால கட்டாயம் வாகனம் உங்களுக்கு நல்ல கிளியர் கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. டாக்குமெண்ட்ஸும் எல்லாமே நல்ல பர்ஃபெக்டாக க்ளீனாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இப்போ ஒருக்கா லைக் பண்ணுங்கள். கட்டாயம் இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைன்னு வச்சிங்கன்னா ஷேர் பண்ணிவிடுங்க அவங்களுக்கும். ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய சேனலில் இப்படி பார்க்குறீங்க சொன்னால் வீடியோ மறக்காமல் இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.